அனுரகுமார திசாநாயக்க வந்து ஜனாதிபதி நாட்டை பொறுப்படுத்ததுக்கு பிறகு எங்கண்ட இலங்கையில, சரிதானே, இலங்கையில கணக்க ஃபைல்களை காணலையாம். ஃபைல்கள் எங்கன்னு தெரியாது, எங்கேயோ போட்டுது, எங்கேயோ காணாம போயிடுச்சு. ஸோ ஜனாதிபதி வந்து ஜனாதிபதி ஆன பிறகு, என்பிபியினுடைய அரசாங்கம் வந்த பிறகு எங்கடா அந்த ஃபைல கேட்டா ஃபைலை காணையில. அதுல என்ன கவலை என்றா, இப்ப யார நாங்கள் ஊழலுக்கு எதிராக வந்தா பெட்டர், இவன் வந்தா பெட்டர், இவர் வந்தா பெட்டர், இவட்ட இவட்ட ஆட்சியில இருக்கிற இருந்தால் ஊழல் நடக்காதுன்னு நினைச்சுப்போம். அந்த அந்த ஆட்சியிலேயே பெரிய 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 ஊழல்கள் நடந்து கொண்டு இருக்கு. அதுக்குரிய சின்ன உதாரணமாக உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்தில் கதைக்கப்படுகின்ற விடயங்கள் இந்த கண்டெய்னர் முன்னூற்றி இருபத்தி மூணு தொடர்பாக பாராளுமன்றத்தில் கதைக்கப்படுது. அவ்வளவுதான் சொல்றோம், வேற ஒன்றுமே சொல்லல. பாராளுமன்றத்தில் கதைக்கப்படுகிறது, அது ஊழல் என்று கதைக்கப்படுகிறது. சரி, அது சரியா பிள்ளையான்றதை அரசாங்கம் அரசாங்கத்தின் சிஐடிஎல் தீர்மானிக்கும் என்று வச்சுக்கொள்வோம். சரி, அது எங்களுக்கு நாட்டில் நடக்கிற ஊழல். சபாநாயகரா வந்து தேர்ந்தெடுக்கிறாள் வந்து அவருடைய மிக முக்கியமான கடமை பாராளுமன்றத்தினுடைய சிறப்புரிமையை பேணுறதுக்கு வந்து சபாநாயகருடைய முக்கியமான கடமை. அந்த சிறப்புரிமை என்னண்டா என்னன்னு சொல்லி ஒரு தெளிவான ஆக்டும் இருக்கிறது. பாராளுமன்ற சிறப்புரிமை சட்டம் என்று இருக்கிறது. அந்த சட்டத்தின் செக்ஷன் போர் நாலாவது சட்ட நாலாவது பகுதி தெளிவாக சொல்லுகிறது, எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் பாராளுமன்றத்துக்குள்ள கதைக்கின்ற விடயங்கள், சமர்ப்பிக்கின்ற விடயங்கள், அதே நேரம் கொண்டு வரப்படுகின்ற சட்ட மூலங்களுக்கு எதிராக, பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக எந்த சட்ட நடவடிக்கையையும் சிவில் வழக்காகவும் இருக்கலாம், கிரிமினல் வழக்காகவும் நட ஏற்படுத்த முடியாது என்று சொல்லி எங்களுடைய பாராளுமன்ற சிறப்புரிமை சட்டம் இருக்கிறது. ஆகவே அந்த சிறப்புரிமையை வைத்துக் கொண்டுதான் சில முக்கியமான விடயங்கள், உயிருக்கு ஆபத்து வரக்கூடிய விடயங்களை கூட பாராளுமன்ற சிறப்புரிமைகள் இருந்து கொண்டுதான் நாங்கள் அவற்றை சொல்லலாம். வேற ஒருத்தராலையும் வெளியில கதைக்க இயலாது. ஸோ அந்த பாராளுமன்ற சிறப்புரிமைகள் இருந்து நான் அந்த கண்டெய்னர் தொடர்பாக சிறப்புரிமை தொடர்பாக கதைச்சிருக்கிறேன். ஒரு சிஐடியில இருந்து ஆபீசர் ஒருவர் என்னுடன் கதைத்து அதுக்குரிய ஸ்டேட்மெண்ட்டை வர சொன்னேன். அப்ப நான் இன்றைக்கு கௌசல்யா நரேந்திரன், எங்களுடைய லீகல் சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரனிடம் இந்த விடயம் தொடர்பாக நான் ஆலோசனை கேட்டேன். அந்த கடிதத்துல வந்திருக்கிற போட்டிருக்கிற செக்ஷன் வந்து நூற்றி ஆறு கீழ் ஒன்பது, நூற்றி ஆறு ஒன்பதாவது செக்ஷனோ ஏதோ ராஜகாரிய அல்லது நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது செக்ஷன் ஞாபகம் இல்லை, ராஜகாரிய பாதாகிரம் அரச சேவையை தடை செய்தல் என்றதுக்குள்ளால தான் உங்களுக்கு இல்லை இப்ப இவ கொண்டு வர பார்க்கணும். உங்களோட ஸ்டேட்மெண்ட்டை கேட்கணும். அந்த ஸ்டேட்மெண்ட்ல வந்து இவ என்ன செய்ய போயிடும் என்றால், அந்த ராஜகாரிய பாதா கிரிம என்ற செக்ஷனுக்குள்ள நீங்க போய் ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்காட்டி நாளைய தினம் காலமா தான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கணும். ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்காட்டி உங்களை அவர்கள் நீதிமன்றத்தின் நீதிவான் உத்தரவை எடுத்துக்கொண்டு வரலாம். இவர்கிட்ட எங்களுக்கு கட்டாயம் ஸ்டேட்மெண்ட் எடுக்க வேண்டி கிடக்கு, இவர் வாரார் இல்லை என்று அவர் அவர்கள் வந்து என்ன செய்யலாம், உங்களை அரெஸ்ட் பண்ணி ஏழு நாள் அல்லது பதினாலு நாளுக்குள்ள நிரந்தரமாக போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்று சொன்னதின் பிற்பாடு சரி பார்த்தேன், ஏண்டா வம்பு என்று போட்டு இன்றைய தினம் நான் என்ன செஞ்சேன், வெளிக்கிட்டு கொண்டு போனேன் எங்களுடைய பாராளுமன்றத்துக்கு. பாராளுமன்றத்துக்கு போய் இதுதான் அந்த பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகரிடம் நான் கொடுத்த கடிதம். பாராளுமன்றத்துக்கு போய் ஒரு கடிதம் ஒன்றை போட்டேன். அன்புள்ள சபாநாயகர் அவர்களே, உங்களிடம் அவசரமான நான் பாராளுமன்ற சிறப்புரிமை தொடர்பாக என்னை சிஐடி அழைத்திருப்பது தொடர்பாக ஒரு முறைப்பாட்டை செய்ய விரும்புகிறேன். இதை பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் மோஷனாக என்னை பாஸ் பண்ணுவதற்கு அனுமதிக்கவும் என்று சொல்லி நான் எங்களுடைய ஜெக doctor Jagath Wickremesinghe speaker of the பார்லிமெண்ட்டுக்கு நான் இதை போட்டிருக்கின்றேன் இந்த கடிதத்தை. அதில் நான் சொல்லியிருக்கிறேன், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா ஒரு பெரிய ஒரு பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் இந்த பிரேக்கேஜ் ஒன்று செய்திருக்கிறார்கள் சிஐடியினர்கள். அது எப்படி என்றால், ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எனக்கு கடிதம் ஒன்று வாட்ஸ்அப்புக்குள்ளால் அனுப்பப்பட்டிருக்கிறது. நான் அதை தமிழாக்கம் செய்து பார்த்தேன். அது ஒரு ஃபார்மல் லெட்டர். என்னை வந்து ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர் ஃபோருக்கு வந்து பதிமூன்றாம் தேதி காலமை ஒன்பது மணிக்கு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கண்டெய்னர்ஸ் தொடர்பாக விளக்கத்தை அளிக்குமாறு ஹானரபிள் பிமல் ரத்நாயக்கவுக்கு எதிரான அந்த சோ அந்த பரி பரீட்சைகள் தொடர்பான விளக்கத்தை அளிக்குமாறு இவர்கள் என்னை கூப்பிட்டு இருக்கிறார்கள் என்று சொல்லி நான் அந்த விடயத்தை சொல்லுகிறேன். இரண்டாவது பந்தியில சொல்லுகிறேன், உங்களுக்கு நான் பாரா பாராளுமன்ற சபாநாயகர்கள் எழுதுகிற கடிதமா உங்களுக்கு நான் இந்த பாராளுமன்றத்தின் சிறப்புரிமை சட்டத்தின் செக்ஷன் ஃபோரை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். என்னென்றால், எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் சிவில் அல்லது கிரிமினல் நடவடிக்கைகளுக்கு வந்து அல்லது வந்து அரெஸ்ட் பண்ணவோ அல்லது தடுத்து வைக்கவோ அல்லது அதாவது பாதிப்பை ஏற்படுத்தவோ முடியாது. எதற்காக என்றால், பாராளுமன்றத்திலே அவர் கதைத்த விடயங்கள் தொடர்பாகவோ பாராளுமன்றத்துக்கு முன்னிலை முன்னிறுத்திய விடயங்கள் தொடர்பாகவோ அல்லது கொமிட்டியில கதைத்த விடயங்கள் தொடர்பாக பாராளுமன்றம் சம்பந்தமான எந்த ஒரு விடயத்துக்கும் நீங்கள் ஏற்படுத்த இயலாது. அதாவது வந்து என்னை சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்த முடியாது. பட் நான் வந்து மிஸ்டர் எம் எஸ் கருணாரத்ன அவர்களா chief inspector of the C I D, சிஐடியினோட chief inspector of the C I D வந்து என்னை பாராளும அதாவது சிஐடிக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் தர சொல்லியிருக்கிறார். என்னுடைய பாராளுமன்ற ஸ்பீச் தொடர்பாக ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கார். அது எப்படி என்று சொன்னால், அது வந்து எங்களுடைய பாராளுமன்ற அதே நேரம் எங்களுடைய நிலையியல் கட்டளை சட்டங்களை மீறுறதாகவும், அதோட இந்த பாராளுமன்றத்துக்கு இருக்கிற இருக்கிற சுதந்திரத்தன்மையை இல்லாமல் பண்ணுகிறதாகவும் இருக்கிறது என்று நான் இதை போ போட்டிருக்கிறேன். அதோட நான் பதிமூன்றாம் தேதி எனக்கு ப்ரீ ஷெடியூல் பண்ணப்பட்ட ஒரு கோர்ட் கேஸ் ஒன்று இருக்கிறபடியால் பதிமூன்றாம் தேதி என்னால் போக முடியாது. இன்றைக்கு பன்னெண்டாம் தேதி பாராளுமன்ற சபாநாயகர் சொல்ல இந்த கடிதம் தான் ரிசீவ் பண்ணல என்று சீல் அடிச்சிருக்கு.
நான் வந்து சொல்லியிருக்கிறேன், இது வந்து பாராளுமன்ற எம்பிமாருடைய சிறப்புரிமையை மீறுகின்ற செயல். ஆனால் தாங்கள் சொல்லுவீர்களாக இருந்தால், சிறப்புரிமை தாங்களும் மீறி தாங்களும் சொல்வீர்களாக இருந்தால் இது தொடர்பாக மேலதிகமாக என்னால் தெரிவிக்க முடியும் என்று சொல்லி, அதோட எனக்கு உடனடியாக ஒரு ஏர்ஜென்ட் மோஷன் உண்டு, அதாவது வந்து பாராளுமன்ற சிறப்புரிமை மீறல் தொடர்பாக ஏர்ஜென்ட் மோஷன் ஒன்றை பாஸ் பண்ணுவதற்கான அனுமதியை தந்து இந்த விடயத்தை பாராளுமன்றத்திலும் நாட்டு மக்களுக்கும் தெரிவிப்பதற்கு என்னை அனுமதிக்கவும் என்று இந்த கடிதத்தை கேட்டு சைன் பண்ணி அது அன்றைய தினம் பாராளுமன்ற சபாநாயகருடைய ஆபீஸில் கொண்டே கொடுத்து, அந்த பாராளுமன்ற சபாநாயகருடைய ஆபீஸ் ஒன்றிலே ஆபீஸிலே கொண்டே கொடுத்து அதை அடித்திருக்கிறேன். அதே நேரம் மறுபடியும் அந்த சிஐடி கருணாரத்ன அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ஐயா தாங்கள் என்னை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தும் என்னை நீங்கள் கூப்பிட்டு விசாரிப்பதானது வந்து நான் அதை பதில் சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இல்லை, ஆனால் நான் வந்து பதில் சொல்லுகிறேன் என்று போய் மறுபடியும் இந்த கடிதங்கள் ரெண்டையும் அவர்களுடைய புத்தகத்தில் ஒட்ட சொல்லி போட்டு, இதுதான் என்னுடைய உங்களுடைய கேள்விக்குரிய என்னுடைய பதில் என்று சொல்லி அவர்களுக்கு நான் இதை கொடுத்து போட்டு வந்திருக்கிறேன். வருகின்ற வழியில் தான் இந்த வீடியோ போடுகிறேன். என்றால் இலங்கையில பாராளுமன்ற சிறப்புரிமை கூட இல்லை தமிழர்களுக்கு என்பதுதான் இதனுடைய அடிப்படை உண்மை. தமிழர்களாக இருந்து உண்மையை கதைப்போமாக இருந்தால் பாராளுமன்றத்துக்குள்ள உண்மையை கதைத்தாலும் பிரச்சனை. பாராளுமன்றத்தில் ஒரு விடயங்களை சொல்லவே இயலாது. Tamil மக்களுக்குரிய அடக்குமுறை ஒடுக்குமுறை ஒரு உண்மையான பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் போது எனக்கு ஏற்படுகின்றது என்பது தொடர்பாக இந்த விடயத்தை வந்து அவர்களுக்கு எழுதி போட்டு அங்கே சைன் பண்ணி வந்திருக்கிறேன். என்ன ஆகலும் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால், சம்பந்தப்பட்ட அந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து Tamil மொழி பேசுகின்ற ஒரே ஒரு ஒருவர் தான் இருக்கிறார். ஆனால் அவர்கள் சிங்களத்தில் தான் டைப் பண்ணுவேன் என்று சொன்னார்கள். தமிழிலே டைப் பண்ணினால் தாங்கள் அதை மீண்டும் சிங்களத்துக்கு டிரான்ஸ்லேட் பண்ண வேண்டியிருக்கும். ஆகவே நாங்கள் த தமிழிலே டைப் பண்ண முடியாது, சிங்களத்திலே டைப் பண்ண. நான் சொன்னால் என்னால் சிங்களம் வாசிக்க முடியாது, என்னுடைய சட்டத்தரணி தெளிவாக என்னை சொல்லி அனுப்பியிருக்கிறார், சிங்களம் வாசிக்க முடியாதுன்னு சொல்லுங்கோ. ஆனால் அவர்கள் சிங்களத்திலே டைப் பண்ணி வாசித்து காட்டினார்கள். ஆனால் அதிலே கீழே நான் சைன் பண்ணியிருக்கிறேன், கீழே எழுதியிருக்கிறேன், நான் இங்கே வந்திருக்கிறேன் இன்றைய தினம். ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன், இன்றைய தினம் நான் இங்கே வந்திருக்கிறேன். இந்த இரண்டு கடிதங்களையும் கொடுத்திருக்கிறேன். இது தொடர்பாக மேலதிகமாக எனக்கு கொடுக்க முடியாது, ஸ்டேட்மெண்ட் தர முடியாது, இது பாராளுமன்ற சிறப்புரிமையை மீறுகிற செயல் என்று சொல்லி அவர்களுக்கு நான் அந்த விடயத்தை சொல்லியிருக்கிறேன். சொல்லி போட்டு சைன் பண்ணி போட்டு வந்து கொண்டிருக்கிறேன்.